இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content babayaga. வயதான சூனியக்காரிய மையப்படுத்தி தான் ரஷ்யால babayaga அப்படின்னு ஒரு ஸ்டோரி சொல்லப்பட்டு வருது. babayaga ஸ்லேவிக் கண்ட்ரீஸ்ல பாபா அப்படின்னா பாட்டின்னு ஒரு அர்த்தம் இருக்காம். மேலும் கல்யாணான ஒரு பெண்மணி அப்படின்னும் இன்னொரு அர்த்தம் இருக்கிறதா சொல்றாங்க. யாகா அப்படின்னா பாம்புல இருந்து நோய்களை பரப்பக்கூடிய பெண் சாத்தான் அப்படின்ற வரைக்கும் மொத்தம் ஐம்பது மீனிங் இருக்கிறதா சொல்லப்படுது. பாபா யாகான்னு சொல்லப்படுற இந்த பேர்லயே பயங்கரமான கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஓகே, இந்த பாபா யாகாக்கு சொல்லப்பட்டு வர ஆரிஜின் ஸ்டோரியை இப்போ நம்ம பார்க்கலாம். டுவெல்த் செஞ்சுரிக்கு முன்னாடி வரைக்கும் babayaga ஒரு வயதான நல்ல பெண்மணியாக தான் பார்க்கப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் டுவெல்த் செஞ்சுரிக்கு அப்புறம் அவங்க மந்திர தந்திரங்கள்லாம் லேர்ன் பண்ணி கெட்ட விஷயங்களை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இதுதான் இந்த பாபா யாகாக்கு சொல்லப்படுற ஆரிஜின் ஸ்டோரி. ஓகே, இப்போ babayaga எங்க வாழ்வாங்க அப்படின்னா காட்டுப்பகுதியில் தனியா ஒரு குடிசையை அமைச்சு தான் வாழ்வாங்களாம். கோழியோட கால்கள் மாதிரி இருக்க ஒரு அமைப்புக்கு மேலதான் அவங்க குடிசை கட்டி வாழ்வாங்களாம். மேலும் மனித எலும்புகளை வேலியாகவும் அமைச்சிருப்பாங்களாம். பாபா யாகாக்கு அந்த இடம் பிடிக்கல அப்படின்னா காட்டுல இருக்கிற வேறு ஒரு இடத்துக்கு அவங்க குடிசை ஷிஃப்ட் ஆகணும் சொல்லப்படுது. babayaga இருக்கிற குடிசை பகுதியை அவ்வளோ சீக்கிரம் யாராலையுமே பார்க்க முடியாதான். அப்படி பார்த்துட்டாங்க அப்படின்னா babayaga அவங்க கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்களாம். அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டா babayaga அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்களாம். அப்படி ஆன்சர் பண்ண தவறிட்டா அவங்கள babayaga கொன்னுடணும் சொல்லப்படுது. மேலும் நைட் டைம்ல இவங்க உரல் மேல ஏறி ஊரை சுத்தி வருவாங்களாம். அப்போ இவங்க சின்ன பசங்களை கடத்திட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்களாம். பாபா யாகாவை நேர்ல யார் பார்த்தாங்க அப்படின்னு சர்ச் பண்ணும்போது வசிலிசா த பிரேவ்னு சொல்லப்படுற ஒரு விசித்திரமான கதையவும் முன்வைக்கிறாங்க. வசிலிசா அவங்க பேரண்ட்ஸோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ அவங்க அம்மாக்கு ரொம்ப முடியாம ஆயிடுது. அந்த டைம்ல அவங்க அம்மா ஒரு சின்ன பொம்மையை வசிலிசா கிட்ட கொடுத்து, இந்த பொம்மைக்கு நீ ஃபுட்டும் தண்ணியும் கொடுத்த அப்படின்னா இது நீ என்ன வேலை சொன்னாலும் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. வசிலிசாவும் ஓகே அப்படின்னு அந்த பொம்மைக்கு கரெக்டான டைம்க்கு ஃபுட்டும் தண்ணியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்ல வசிலிசாவோட அம்மா இறந்துடுறாங்க. அப்போ வசிலிசாவோட அப்பா இன்னொரு ஒரு லேடியை மேரேஜ் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ஏற்கனவே இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்திருக்காங்க. வசிலிசாவோட சித்தி வசிலிசாவை ரொம்பவே கொடுமைப்படுத்தினாங்களாம். வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு ஆர்டர் போடுவாங்களாம். வசிலிசாவும் எல்லா வேலைகளையும் அவங்க கிட்ட இருக்கிற பொம்மையை வச்சே செஞ்சு முடிச்சிடுவாங்களாம். வசிலிசா பெரிய பெண்ணா வளர்ந்துடுறாங்க. அப்போ அவங்கள பெண் கேட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா அவங்க சித்தியோட பசங்களை யாருமே பெண் கேட்க முன் வரலையாம். இதனால அவங்க சித்திக்கு பயங்கர கோபம் வந்து வசிலிசாவை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற விளக்குகள் எல்லாம் அணைச்சிட்டு வசிலிசாவை கூப்பிட்டு நீ பாபா யாகா அப்படின்னு ஒருத்தவங்க காட்டுக்குள்ள இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நெருப்பை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. வசிலிசாவும் அம்மா பேச்சை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு அவங்க மேல உள்ள பாசத்தினால காட்டுக்கு பாபா யாகா வீட்டுக்கு போறாங்க. அப்போ பாபா யாகா வசிலிசா கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. அது எல்லாத்துக்குமே வசிலிசா கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுறாங்களாம். ஆனால் அப்பையும் உங்ககிட்ட என்னால் நெருப்பு கொடுக்க முடியாது, நான் சொல்கிறத நீ செஞ்சாதான் கொடுக்க முடியும் அப்படின்னு, நான் வெளியே போயிட்டு வரத்துக்குள்ள வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே நீ செஞ்சாகணும் அப்படின்னு பாபா யாகா ஒரு ஆர்டரும் போடுறாங்க. வசிலிசா பாபா யாகா வெளியே போயிட்டு வரத்துக்குள்ள பாபா யாகா சொன்ன எல்லா ஒர்க்கையுமே பொம்மையை வச்சு செஞ்சு முடிச்சிடுறாங்க. பாபா யாகா திரும்ப வந்தவொடனே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நீ நெருப்பு தானே கேட்ட, நான் உனக்கு கண்டிப்பா கொடுக்குறேன்னு ஒரு மண்டை ஓட்டுக்குள்ள நெருப்பை வச்சு கொடுக்குறாங்க. அப்போ அந்த நெருப்பு கொடுக்கும்போது அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இந்த நெருப்பை தீய எண்ணங்கள் உடைய யாருன்னா தொட்டாங்கன்னா அவங்க அந்த இடத்துலயே எரிஞ்சு போய் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வசிலிசா அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ மண்டை ஓட்டுக்குள்ள இருந்த அந்த நெருப்பை வசிலிசாவோடைய சித்தியும் அவங்களுடைய ரெண்டு மகள்களும் தொட்டு வாங்குறாங்க. உடனேவே அவங்க எரிஞ்சு அந்த இடத்துலயே சாம்பல் ஆயிடுறாங்களாம். வசிலிசா பயங்கரமா பயந்து போய் அந்த மண்டை ஓட்டை அந்த இடத்துலயே புதைச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் சந்தோஷமா வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இதுதான் பாபா யாகாக்கு சொல்லப்படுற இன்னொரு ஸ்டோரி. பாபா யாகாவோட நினைவாக ரஷ்யால இருக்கிற கிராம பகுதிகளில் பாபா யாகா இருந்த குடிசை பகுதி மாதிரியே நிறைய அமைப்புகளையும் உருவாக்கி வச்சிருக்காங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.